இதுக்கு முன்னாடி போட்ட எபிசோட பார்க்கலாம்னா மறக்காமல் பார்த்துருந்துருங்க. இல்லைனாலும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் சொல்ல போகிற சில விஷயம் தெரிஞ்சாலே இந்த எபிசோட பார்க்கலாம். நம்ம ஹீரோயினும் ஒரு ஹை ஸ்கூல் ஸ்டூடெண்ட். அவளுக்கு நடந்த ஒரு ஆக்சிடென்ட்டில் இறந்து போய் அவள் படித்த ஒரு நாவலுக்குள்ளே ரீகனெக்ட் ஆகிறா. அதுவும் வில்லனிஸ் கேரக்டரா. அந்த வில்லனிஸ் கேரக்டருக்கு கடைசியில் ஒரு கேவலமான விஷயம் நடக்கும். அது நம்மளுக்கு நடக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு அவள் போராடிட்டு இருக்கா. இதே போதும்னு நினைக்கிறேன். என் வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இல்லை ஜேக்கு ஜேக்கு என்கிட்ட தப்பிக்கணும்னு சொல்லிட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே ஒளிஞ்ச, ஆனால் கடைசியில் பார்த்தியா நான் உன்னை கண்டுபிடிச்சிட்டேன். ஏய் மெலிஷா, எப்படி என்ன கண்டுபிடிச்ச? ஃபர்ஸ்ட் இந்த கேள்வி கேட்குறதே தப்பு. நான் எப்படி உன்னை கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினச்சேன்? ஏன்னா நான் எவ்வளோ பெரிய ஆள், உன்னை கண்டுபிடிக்கிறதே எனக்கு நான் அவ்வளோ கஷ்டமா அப்படின்னு வெளியே சொன்னாலும் மெலிஷாவும் மனசுக்குள்ளே யோசிக்கிறா. ஏன்னா இப்போ நான் ரீகனெக்ட் ஆகிருக்கிறது மெலிஷா கேரக்டரா, அதுவும் என்ன நாவல் உலகத்தில். அதுவும் இல்லாமல் இந்த நாவலை தான் நான் ரீகனெக்ட் ஆகிறதுக்கு முன்னாடி படிச்சிருக்கேனே. நான் ஹை ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருக்க போல. அதனால இந்த ஜேக் கேரக்டர் எங்கே இருப்பான்னு சொல்லி எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இந்த ஜேக் கேரக்டர் எப்போ பண்ண என் அக்காவும் இவங்க அப்பாவும் தொல்லை பண்ணுறாங்களோ அப்போ இங்கே வந்து ஒழிஞ்சுப்பான். இது மூலியமா என்னோட அப்பாவையும் அப்புறம் என்னோட அக்காவையும் அவாய்ட் பண்ணலாம்ல. அது கூட இன்னொரு விஷயம், யாருமே அவ்வளோ சீக்கிரமாக இந்த இடத்த வந்து க்ளீன் பண்ண மாட்டாங்க. அது வந்து இந்த ஜேக்குக்கு நல்லா வசதியாக போயிடுச்சு. இங்கே தான் அவனோட தனிமையான நேரத்தை செலவழிப்பான். இது கூடவே இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, இவன் லவ் பண்ணுறல அந்த யூரி பொண்ணை, அவளை இங்கே தான் கூப்பிட்டு வந்து ரெண்டு பேரும் அவங்களோட மூஞ்ச மாற்றி மாற்றி பார்த்து சிரிச்சிட்டு இருப்பாங்க. அதே நேரத்தில் இந்த இடத்துல நல்லா சாஞ்சிட்டு நம்ம வேடிக்கை பார்க்கலாம். ஆனால் கொஞ்சம் ஸ்லிப்பாகி கீழே விழுந்தோம் அவ்வளோதான், மண்டை ரெண்டாக பொழந்துரும். ஏன்னா அவ்வளோ ஹைட்டில். வெயிட் பண்ணு, இதுக்கு முன்னாடி போட்ட எபிசோட என்ன சொன்னேன், இந்த மாதிரி இயான் வந்து யூரி பண்ண எப்படியாச்சும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிடுவான், அவர் மெலிஷாவை கழட்டி விட்டுருவான், அதானே சொன்னேன். ஆனால் இப்போ ஏதோ ஜேக் லவ் பண்ணுறான்னு சொல்கிறா. ஆமாம் கைஸ், ஜேக்கு இயான் அப்புறம் இன்னும் ரெண்டு பேர் யூரி பண்ணக்கிட்ட ரூட் விட்டுருப்பாங்க. அதில் எப்படியோ இயான் வந்து உசார் பண்ணிடுவான். ஆனாலும் வந்து ஜேக்கும் அதுக்கு போட்டி போட்டுட்டு இருப்பான், யூரி பொண்ணை எப்படியாச்சும் லவ் பண்ண வைக்கணும்னு. இதுக்கு நடுவில் தான் வந்து ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்கும். சண்டை நடந்து ரெண்டு பேரோட ஃப்ரெண்ட்ஷிப் உடஞ்சு போயிடும். இப்போ நான் சொன்ன இந்த விஷயம்லாம் இன்னும் நடக்கவே இல்லை. இதெல்லாம் எதிர்காலத்தில் நடக்க போகுது. எதிர்காலத்தில் நடந்ததுக்கப்புறம் ஜேக்கு யானை பிரிவாங்க, ரெண்டு பேரும் சண்டை போட்டுப்பாங்க. ஸோ இப்போ வரைக்கும் நடக்காதனால ஜேக்கு யானும் நல்லா ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. அதனால தான் ஜேக் யானுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கான், இந்த மாதிரி தன்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டோரியில் இப்போ நான் சொன்ன விஷயத்த லேட்டாக காமிப்பாங்க. அப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ண போல உங்களுக்கு குழப்பம் இருக்கணும்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ சொன்னேன். வாங்க எங்கே story விட்டோமோ அங்கே கண்டினியூ பண்ணலாம். மெலிஷாவும் நல்லா யோசனை பண்ணிட்டு இருக்க. அதை பார்த்து ஜேக்கோ, ஏ மெலிஷா அதை நான் கண்டுபிடிச்சல, சரி ஓகே போ, வெயிட் பண்ணு தம்பி, நான் சொல்ல வேண்டிய எல்லாத்தையும் சொல்லிட்டு நான் போகிறேன். என்ன விஷயம் மெலிசியா? இந்த மாதிரி என்ன தைரியம் தான் என் ரூம்குள்ளே வந்திருப்ப? அதுவும் இல்லாமல் அந்த ஏன் நாயோட ஃபோட்டோவை எதுக்கடா ஒட்டினேன் என் ரூமில்? அதனால என் ரூம் எவ்வளோ கேவலமாயிடுச்சு தெரியுமா? அதுக்கு என்ன, ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறீங்க. அது மட்டும் இல்லாமல் உனக்கு தான் ஏன்னா பிடிக்குமே, பின்ன என்ன? அது கேட்டோன்னா மெலிஷாவோ செம்ம கடுப்பாயிட்டு மெலிஷாவோ இந்த பிரபஞ்சத்தில் இருக்க எல்லா கெட்ட வார்த்தையை போட்டு திட்டிகிட்டு இருக்கா. ஆனால் ஜேக்கை பார்த்து ஜேக்கும் அதை பார்த்து முழிச்சிட்டு இருக்க. மெலிஷாவோ சரி okay calm down Melisha, calm down. ஏ ஜேக்கு கடைசியாக உன்கிட்ட ஒரு வாட்டி சொல்கிறேன், எனக்கு அந்த ஏனை பிடிக்கல, புரியுதா? நான் நம்ப மாட்டேன் மெலிஷா, உனக்கு ஏனை பிடிக்கலன்னு சொன்னா. நீ தான் ஏன் ஏன்னு சொல்லிட்டு ஏன் பின்னாடியே சுற்றிட்டு இருந்த ஞாபகம் இருக்குல்ல? நான் ஒத்துக்கிறேன், எப்படி இந்த பசங்களை செலக்ட் பண்ணணும்னு சொல்லி எனக்கு தெரியல.
அதனால தான் இந்த ஏனை கூட நான் லவ் பண்ண ஆரம்பிச்சேன் போல. எதனால தெரியுமா இவன் மேலே வச்சிருந்த அன்பும் மரியாதையும் போக ஆரம்பிச்சது. இவன் என்ன வச்சுக்கிட்டே எல்லா பொண்ணுகிட்டையும் வளைஞ்சு வளைஞ்சு பேசிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் அவங்க கிட்ட போயிட்டு எனக்கு உங்க மேலே இழுத்த கசாயம் இருக்கு, உங்களுக்கு இழுத்த கசாயம் இருக்கா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறான். இதனா பார்த்து வெறுப்பாம பின் என்ன ஆகும்? அதை கேட்டவொடனே ஜேக்கோ உளுந்து உளுந்து சிரிக்கிறான். ஆனால் மெலிஷா அதை பார்த்து சம கடுப்பாயிட்டு, ஏண்டா என் கஷ்டத்தை சொல்லி நான் புலம்பிட்டு இருந்தா உனக்கு சிரிப்பாவா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மெலிஷாவை ட்ரிகரிங் மோடுக்கு போயிட்டு, என் நாயே சிரிக்கிறத கொஞ்சம் நிப்பாட்டு, எதுவும் டச் பண்ணுறதுக்கு முன்னாடி என்கிட்ட பெர்மிஷன் கேட்டியா? கொஞ்சம் கூட அறிவு இல்லாதவன். ஆனால் நீ நல்லாவே நடிக்க கற்றுக்கிட்டடா, ஏன்னா எல்லாத்தையும் பண்ணிட்டு கேர்லெஸ்ஸாக இருக்க வேண்டியது. ஏ மெலிஷா, எனக்கு ஒன்றும் புரியல. இதை கேட்டோன்னா மெலிஷாவோ உச்சக்கட்ட கடுப்பாயிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் அவன் மண்டை சூடாயிட்டு இருக்க. அதனால அவ பொறுமையா நீ நடந்துக்கிற பத்தியா, இந்த மாதிரி எல்லாத்தையும் பண்ணிட்டு எதுவுமே பண்ணாத மாதிரி நடிக்கிற பாரு, எனக்கு இதுதான்டா சுத்தமாக பிடிக்கல. இப்போ கூட நீ அப்படிதான் பண்ணிட்டு இருக்க. ஆமா அதுக்கு என்ன? ஏய் உனக்கு கொஞ்சம் கூட அறிவு இருக்கா இல்லையாடா? உனக்கு என்ன வயசாகுது? எனக்கா பதினேழு வயசு. பதினேழு வயசு ஆயிடுச்சு. ஆனால் உனக்கு கொஞ்சம் கூட மேனஸ் தெரியல. ஸோ நான் அந்த மேனஸ் சொல்லித்தரேன். நான் எப்படி உனக்கு மேனஸ் சொல்லித்தர போறேன்னா, நீ என்னோட பொருளை பெர்மிஷன் இல்லாமல் எடுப்பல, அப்போ என்ன பண்ணுவேன்னா, நீ பண்ணுற ஒரு ஒரு வாட்டிக்கும் உன்னோட மண்டையிலேருந்து ஒரு ஒரு முடியாக பிடுங்குவானா. நீ மட்டும் அதிகமாக பண்ணு வச்சுக்கோ, உன் மண்ணிலேருந்து மொத்த முடியும் பிடிக்கிடுவேன். அப்போ நீ யோசனை பண்ண ஜேக், நீ கல்யாணம் பண்ணுவல, அப்போ நீ மொட்டை தலையோட போய் கல்யாணம் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு மெலிசா பேசிக்கிட்டே இருக்க. அப்போ ஒரு சத்தம் கேட்குது, my lady Melisha, அதே மாதிரி மாஸ்டர் ஜேக் அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அது ரொம்ப டேஞ்சரஸான இடம், ஃபர்ஸ்ட் கீழே இறங்குங்க அப்படின்னு சொல்லி சத்தம் கேட்க மெலிஷாவும் திரும்பி பார்க்குறா. எங்கடா சத்தம் கேட்குன்னு சொல்லி பார்த்தா கீழேருந்து வந்துட்டு இருக்கு. இது சொன்னவங்களோட மூஞ்ச பார்த்து மெலிஷா யோசிக்கிறா, இது பழக்கப்பட்ட மூஞ்சி மாதிரி தான் தெரியுது, ஆனால் ஞாபகம் வந்து தொலைய மாட்டேதே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கா. பக்கத்துல இந்த ஜேக்கும் பார்க்குறான் யாரா சொன்னாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு, மார்த்தா நீங்கள் வந்துட்டீங்களா? அப்பதான் மெலிஷாவோட உடம்புக்குள்ள இருக்க ஹீரோயினுக்கும் தெரியுது, ஓ எனக்கு இப்பதான் ஞாபகம் வருது. தோ மெலிஷாவும் சரி ஜேக்கும் சரி சின்ன வயசுலேருந்தே பார்த்துக்கிட்டது இவங்க தான். என்னதான் இந்த வீட்டில் இவங்க வேலை செய்கிறவங்களா இருந்தாலும் இந்த குடும்பத்திலே மெலிஷாவை ரொம்ப அன்பாக பார்த்துக்கிட்டது இவங்க தான். ஓரளவுக்கு மெலிஷாக்கும் ஜேக்குக்கும் வயசு இருந்ததுக்கப்புறம் இந்த மார்த்தா இவங்களை விட்டுட்டு போயிட்டாங்க. சரி ஓகே இவங்களே பார்த்துப்பாங்கன்னு அப்படின்னு மெலிஷா யோசனை பண்ணிட்டு அப்புறம் மெலிஷாவும் ஜேக்கும் அங்கேருந்து இறங்க ஆரம்பிக்கிறாங்க. இறங்கி எஸ்டேட்குள்ளே போகவும் கரெக்டாக மார்த்தா வந்து நிற்கவும் கரெக்டாக இருக்குது. மார்த்தா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க, எனக்கு நல்லாவே தெரியும் மாஸ்டர் ஜேக் இப்படி தான் இருப்பாருன்னு. ஆனால் மெலிஷா நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லி நான் கொஞ்சமாக யோசனை பண்ணி பார்க்கல தெரியுமா? நீங்கள் அந்த ஜேக்கப்பையில திருத்தி நல்ல விதமாக ஆக்குவீங்கன்னு பார்த்தா ஜேக்கை ஃபாலோ பண்ணிட்டு அங்கே நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. அது எவ்வளோ டேஞ்சரஸான இடம், அங்கேருந்து கீழே வந்தால் உங்களுக்கு என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க மெலிஷா அதை கேட்டு என்னை மன்னிச்சிடுங்க மார்த்தா, அதே மாதிரி ஜேக்கும் என்னை மன்னிச்சிடுங்க மார்த்தான்னு சொல்லி சொல்ல மார்த்தாவும் என்னையும் மன்னிச்சிடுங்க, நானும் கொஞ்சம் கோபமாக பேசிட்டேன். அதான் மெலிஷா நீங்கள் பண்ணது உண்மையாக எவ்வளோ டேஞ்சரஸான விஷயம், நீங்கள் மட்டும் கீழே விழுந்து ஏதாச்சும் அடிபட்டிருந்தா என்ன ஆயிருக்கும், அதுவும் இல்லாமல் இன்னும் கொஞ்ச நாளில் கல்யாணம் ஆக போகுது உங்களுக்கு, இந்த மாதிரி பண்ணலாமா? அதை கேட்டோன்னா மெலிஷா உச்சக்கட்ட ஷாக் ஆயிடுறா. என்னது எனக்கு கல்யாணம் ஆக போதா, என்ன நடக்குது இந்த உலகத்தில் அப்படின்னு மெலிஷா ஷாக்கில் இருக்கா. ஆனால் அதை கவனிக்காம மார்த்தாவை பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஞாபகம் இருக்கா நீங்கள் சின்ன வயசுல என்ன சொல்லுவீங்கன்னு? எப்பயுமே நான் ஒரு நாள் எட்டு ஒரு நாள் கண்டிப்பாக இளவரசியாக மாறுவேன். இப்போ பாருங்க அதே மாதிரி நடக்க போகுது. இது எல்லாத்தையும் இப்போ நினச்சி பார்த்தா கூட ஏதோ நேற்று நடந்த மாதிரி இருக்கு. ஆனால் இப்போ அதுக்குள்ளே நீங்கள் கல்யாணம் பண்ண போறீங்க.
அப்படின்னு பேசிட்டே இருக்க மெலிஷாவோ உச்சக்கட்ட ஷாக்கில் இருக்கா. அதே நேரத்தில் யோசிக்கிறா, இப்போ என்னால் இவங்களை எதிர்த்தும் பேச முடியாது, ஏன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த மொத்த உலகத்திலே என்னை அதிகமாக பாசம் காட்டி வளர்த்தது இவங்க மட்டும் தான். இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டே இருக்க. ஆனால் அவங்களோ அதை கண்டுக்காம பேசிகிட்டு இருக்காங்க. என் பட்டுக்குட்டி மெலிஷாக்கு கரெக்டான ஜோடி தான் அந்த யானம், ஏன்னா அவனும் அழகாக தான் இருப்பான். நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக வாழணும். அதை கேட்டேன்னா மெலிஷாவோ, என்ன சந்தோஷமாக வாழ்றதா, ஃபஸ்ட்டு அவனை கல்யாணமே பண்ணிக்க போகிறது இல்லை, இல்லை எங்கே சந்தோஷமாக வாழ்றது அப்படின்னு யோசனை பண்ணேன். ஆனால் மார்த்தாவோ, என்னை மன்னிச்சிடுங்க, நான் உங்களுக்கு எந்த விதமான பரிசு எடுத்துகிட்டு வர முடியல, உங்களுக்கே தெரியும் நான் சாதாரண வேலை செய்கிறவங்க தான், உங்களுக்கு கல்யாணம் நடக்குதுன்னு சொல்லி தெரிஞ்சோன்னே உங்கள் கூட இருக்குன்னு சொல்லிட்டு நானும் வேகமாக வந்திருக்கேன். எப்போ உங்கள் மேரேஜை பப்ளிக் அனௌன்ஸ் பண்ண போறீங்க? அந்த அரசு குடும்பம் ஒரு விழா நடத்துதே, அதில் அனௌன்ஸ் பண்ணலான்னு இருக்கீங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்க. இதெல்லாம் கேட்ட மெலிஷாவோ, என்னால் முடியலடா, என்னால் முடியல, மண்டை ப்ரெஷர் ஆகிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிகிட்டே இருக்க. கடைசியில் பார்த்தா மயங்கி கீழே வந்துடுறா மெலிஷா. அதை பார்த்தோன்னே அங்கே இருக்க எல்லாம் ஷாக் ஆகிறாங்க. மார்த்தா தான் ரொம்ப பயந்து போயிட்டு, மெலிஷா எந்திரிங்க, மெலிஷா மெலிஷா எந்திரிங்க அப்படின்னு சொல்கிறதோட இந்த வீடியோவை இங்கே முடிச்சுக்கலாம். நம்ம தலைவி தான் ரொம்ப பாவம், ஏன்னா இப்போ அவ மயங்கி கீழே விழுற அளவுக்கு ப்ரெஷரை போட்டுட்டு இருக்காங்க. சரி பார்க்கலாம் மெலிஷா கல்யாணம் பண்ணுவாளா மாட்டாளா, இதுலேருந்து எப்படி தப்பிக்க போறான்னு. அதே நேரத்தில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் கமெண்ட் பண்ணுங்க. And bye from Novel Tamilan. Keep supporting guys.